கல்யாணத்துலலாம் இந்த வத்த குழம்புக்குனே தனி ஃபேன்ஸ் இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு பேனில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1/4 கப் அளவுக்கு சுண்டக்காய் வத்தலை நல்லா பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் 1/2 ஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம், 4 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல் பூண்டை முழுசாக சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்கலாம். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் குழம்புத்தூள். உங்ககிட்ட குழம்புத்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்து நல்லா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. குழம்பு ஓரளவுக்கு இந்த மாதிரி திக்கானதும் நம்ம வறுத்து வச்ச சுண்டக்காய் வத்தலை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு சர்வ் பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரான சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி. இதோட டேஸ்ட் சான்ஸே இல்லை, அப்படி இருக்கும்.